அத்தியாயம் இருபத்தி ஆறு. கொடூர கொலைகள்தான் அவளது பலி. சூர்யாவின் காலில் அடிபட்டதால் வசுந்தரா சூர்யாவின் தோளை பிடித்து அழைத்து கொண்டு நடப்பதை பார்த்த பாலா மிகவும் எரிச்சல் அடைந்தான். ஆனால் வேறு வழியில்லைதான். முதலில் சூர்யாவிடம் பேசித்தான் ஆக வேண்டும். அப்போதுதான் அனைவருடன் சகஜமாக பழகிக்கொள்ள முடியும் என்று நினைத்தான் பாலா. சூர்யாவை அழைத்தான். சூர்யா. உடனே பாலாவை பார்த்த சூர்யா வெறுப்பு கலந்த குரலில் சொல்லு பாலா என்றான். உடனே பாலா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு சூர்யா, கால் வலிக்குது என்றான். அதற்கு சூர்யா, இல்லை பரவாயில்ல என்று மட்டும் கூறினான். பாலா மேலும் பேச்சை தொடர நினைத்து, உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா சூர்யா என்று கேட்டான். அதற்கு சூர்யா, ம் இருக்கு என்றான். நான் நிறைய தடவை உன்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பேன், ஆனால் உன் நம்பர் என்கிட்ட இல்லை என்று கூறினான் பாலா. அதற்கு சூர்யா, ஹோ அப்படியா என்றான். சூர்யா ஒரு வார்த்தையில்தான் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கூறியதை வைத்து அவன் தன்னுடன் பேச விரும்பவில்லை என்று பாலா புரிந்து கொண்டான். எனவே வேறு வழியின்றி அவன் நண்பர்களை பார்த்து வலுக்கட்டாயமாக முகத்தில் சிரிப்பை புகுத்தி கொண்டு, நீங்கள் எல்லோரும் சூர்யாவோட ஃப்ரெண்ட்ஸா அப்படி கேள்விப்பட்டேன் என்று கேட்டான். சூர்யா இன்னும் இத பொறுமைய பொறாமை காதலனை பற்றி நண்பர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்குது என்பதால் வேறு வழி இல்லை. நண்பர்கள் தான் பாலாவிடம் சகஜமாக பேசி ஆக வேண்டும். சூர்யா ஒருபோதும் அவனது பொறாமையை விட்டு கொடுக்க போவதில்லை என்று நண்பர்களுக்கும் புரிந்தது. எனவே முதலில் மனோஜ் பேசினான். ஆமாம், ஸ்கூல்ல இருந்தே கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்றான். அப்பொழுது ராம், என்ன மாப்பிள்ள நீங்கள் காலையிலேயே வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம் என்றான். உடனே பாலா சிரித்து கொண்டே, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, காலையில் வர முடியலை, அதனால்தான் இப்போ உங்களை எல்லாம் பார்க்கணும்னு தேடி வந்து வந்தேன் என்றான். அப்படியா, அப்போ நீங்கள் எங்களை தான் தேடி வந்தீங்களா என்று ஒரு அர்த்தமுள்ள சிரிப்புடன் கேட்டான் ராம். அதற்கு பாலா, ஆமாம், ஏன் ஏன் கேட்குறீங்க, நீங்கள் எல்லோரும் ஊரில் இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார் என்று திக்கி திக்கி பொய் சொன்னான். உடனே மனோஜ், கல்யாண பொண்ணு பார்க்க தான் இவ்வளவு தூரம் தேடி வந்தீங்க அப்படின்னு நினச்சேன் என்று கூறி சிரித்தான்.
அப்பொழுது பாலா ஒரு பார்வை உமாவை பார்த்தான். அந்த பார்வையில் எந்த உணர்ச்சியும் இல்லை. பின் அனைவரையும் பார்த்து சிரித்து கொண்டு, இல்லை இல்லை இல்லை, எல்லாரையும் பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன் என்றான். அவன் கூறியதை பற்றி உமா பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அவள் பூஜா மற்றும் கௌதமியை இழுத்து கொண்டு தோளில் கோவில் பிரகாரத்தை சுற்றி சென்றாள். வசுந்தரா சூர்யாவின் ஜாடை காட்டி இழுத்து கொண்டே ஒரு பெரிய கல் தூணின் அருகே அமர சென்றாள். வாடா வா மாமா, இங்க வந்து உட்காருங்க வா என்றாள். மற்ற அனைவரையும் பார்த்து, நீங்க எல்லோரும் பிரகாரத்தை சுத்திக்கிட்டு வாங்க, நாங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு வரோம் என்று கூறினாள். சிவன் கோவிலில் அனைவரும் பிரகாரத்தை சுற்றி வர சென்றனர். ஆனால் வசுந்தராவும் சூர்யாவும் மட்டும் ஒரு தூணின் அருகில் அமர்ந்து கொண்டனர். அப்பொழுது பாலா சூர்யாவையும் வசுந்தராவையும் தனியே விட மனம் இன்றி, நானும் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறேன் என்று அவர்களுடன் என்று அமர போனான். உடனே மனோஜ் பாலாவை பிடித்து இழுத்தான். வாங்க மாப்பிள்ள, அங்க இங்க இருக்கட்டும், நம்ம உள்ளே போகலாம். நீங்க உமா கிட்ட பேசவே இல்லை தானே, இப்போ பேசலாம் வாங்க என்று பாலாவின் பாலாவை பிடித்து இழுத்து கொண்டு சிரிப்புடன் நடந்து சென்றாள். ஜானுக்கு பாலாவை பார்த்ததிலேயே வெறுப்பாக இருந்தது. அப்பொழுது கௌதம் ஜானின் அருகில் வந்து, டேய் ஜான் மாப்பிள, உனக்கு பிடிக்கலையாடா? கண்டிப்பா உமாவுக்கு பிடிச்சிருக்காது என்று அவன் காதுகளில் கிசுகிசுத்து கொண்டே அவனை இழுத்து சென்றான். அதற்கு ஜான், எனக்கும் பிடிக்கல என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தான் ஜான். அவன் ஏதோ முணுமுணுப்பதை பார்த்த கௌதம், என்னடா சொன்ன என்றான். உடனே ஜான் பேச்சை மாற்ற, இன்னும் இல்லடா, பெரிய பூசாரி எங்கே இருப்பாருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் என்று கூறினான். டே ஜான், கோவிலில் வச்சு உனக்கு நல்ல புத்தி சொல்கிறேன், கொஞ்சம் கேளு. கோவிலுக்கு வந்தோமா, ஊரை சுற்றி பார்த்தோமா, ஊருக்கு போய் சேர்ந்தோமா அப்படின்னு இருடா. இந்த வீட்டு வீட்டோட கண்டுபிடிக்கிறேன், காட்டில் இருக்கிற அருவியை கண்டுபிடிக்கிறேன், மோகினியை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லாதடா. கேட்காத போதே மனசு பத பதக்குதுடா. டேய், கிட்ட பேய்கிட்ட அடி வாங்கினா இந்த பாடி தாங்காதடா, ப்ளீஸ் என்று புலம்பினான் கௌதம். அதற்கு ஜான், இதை பற்றி இப்போ உனக்கு புரியுதாடா கௌதம் என்று தீவிரமாக. உடனே கௌதம், எனக்கு புரியவே வேண்டாமடா சாமி, ஆள விடு என்று முன்னால் நடந்தான். சூர்யாவை இழுத்து கொண்டு சென்ற தனியே அமர அமர்ந்த வசுந்தரா, மாமா நீ உமாவை கவனிச்சியா என்று கேட்டாள்.
உடனே சூர்யா, உமாவுக்கு என்ன வசு என்று கேட்டான் புரியாமல். அதற்கு வசுந்தரா, அவ மூஞ்சில சந்தோஷமே இல்லை மாமா, ஏதோ தப்பா இருக்கு, அவ மாப்பிள்ளைய பார்த்து பேசவே இல்லை என்றாள். உடனே சூர்யா, அந்த பாலாவும் தான் என் தங்கச்சிக்கிட்ட பேசவே இல்லை என்றான். அதற்கு வசுந்தரா, நான் அதை சொல்ல வரல மாமா, அவ பாலாவை பற்றி யாராவது பேசினாலே கோவப்படுறா, அவ மனசுல ஏதோ குழப்பம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் என்றாள். சரி விடு வசு, வா கிட்ட போய் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஒன்று பெருசாக இருக்காது என்று சூர்யா. நண்பர்கள் பெண்களும் பேசிக்கொண்டே கோவிலை சுற்றி வந்து கொண்டிருந்தனர். உமா கோவிலை சுற்றி வரும்பொழுது கீழே விலகியிருந்த கீழே சிந்திய எண்ணெய் தரையில் இருந்து தான் மேல் தெரியாமல் உமா தன் காலை வைத்தாள். அதனால் வழுக்கி கீழே விழப்போனாள். அப்பொழுது அவளையும் அறியாமல் உமா ஆ என்று கத்தினாள். அனைவரும் பதறிப்போய் சத்தம் வரும் திசையை பார்த்தனர். ஆனால் அவள் எண்ணெயில் கால் வைத்து வழுக்கி அந்த நொடி அவளை இரு கைகளால் தாங்கி பிடித்து அது வேறு யாரும் இல்லை, எப்பொழுதும் போல ஜான் தான். ஜான் கௌதம் நடந்து வந்து கொண்டிருந்தனார். அப்பொழுது உமா விழுவதைக் கண்டு ஓடிச் சென்று உடனடியாக அவளை பிடித்தான். அவனது ஒரு கை உமாவின் தோளில், மறு கை அவளது இடுப்பிலும் இருந்தது. ஜான் அப்படியே உமாவை அரவணைப்பாய் தூக்கி கொண்டு அந்த இரு கண்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஓரிரண்டு நொடிகள் உமாவை தூக்கி கொண்டு நடந்தான். அருகில் இருந்த நடந்ததை பார்த்த கௌதம், நம்ம மட்டும்தான் இதையெல்லாம் பார்க்கணுமா, இல்லை வேற யாராவது பார்க்குறாங்களா, மற்றவங்களும் எல்லாம் கண்ணு தெரியுமா தெரியாதா, இது எல்லாம் ஏன் இப்போ என் கண்ணு மட்டும் பார்த்துக்கிட்டு என்று புலம்பினான். அப்பொழுது அனைவரும் உமாவின் சத்தத்தை கேட்டு பதறி அவர்களிடம் ஓடி வந்தனர். அந்த சலசலப்பு காரணமாக சுயநினைவுக்கு வந்த ஜான் உமாவை பத்திரமாக எண்ணெய் இல்லாத இடத்தில் தரையில் இறக்கிவிட்டான். தலையில் கால் வைத்தாள் உமா. உமாவின் காலில் எண்ணெய் படிந்திருப்பதால் அவளுக்கு லேசான வீக்கம் வீக்கம் வழக்கியது. அதனால் அவளை மீண்டும் ஜான் பிடித்து கொண்டான். அப்பொழுது அங்கு வந்த சூர்யா உமாவை பார்த்து, வரலாமா தானே, இப்போ எண்ணெயில் காலை வச்சுட்டு பாரு, கால் எல்லாம் ஒரே எண்ணெயா, உன்னால் நிற்க முடி நிற்க கூட முடியலையா என்றான். உடனே வசுந்தரா, உமா உனக்கு அடிப்படலை தானே என்று கேட்டாள். அதற்கு உமா, இல்லை சரி நான் கவனிக்கலை, என்ன என்று ஜானை விட்டு விலகி நிற்க முயன்றாள். அப்பொழுது மீண்டும் அவளுக்கு கால் வழுக்கி ஜானின் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டாள். ஜான் அவளது இடையை மீண்டும் பிடித்து கொண்டான். நடப்பதை கௌதமின் பின்னால் வந்த நண்பர்களும் அனைவரும் பார்த்தனர். அதை பார்த்த ராம் சிரித்தான். <laughs> பின் உமா காலை தொட எண்ணெய் இருக்கிறது, அப்புறம் கீழே விழாதானே போறா என்றான். அப்பொழுது அங்கே ஒரு மரத்தின் அருகே ஒரு சாக்கு விரித்து இரு வைக்கப்பட்டிருந்தது. ஜான் கண்டான். உமாவை அப்படியே கூட்டிச் சென்று அந்த சாக்கின் மேல் நிறுத்தினான். பின் அவளை பார்த்து ஜான், கால் நல்லா தொடச்சிக்கிட்டு நட என்று மீண்டும் சொன்னான். அதை ஜான் சொன்னவுடன் இருவரும் விலகி நின்று கொண்டனர். அப்பொழுது உமா, கால் வழுக்கிடுச்சு, சாரி என்று சொல்லிவிட்டு தான் காலை நன்கு துடைத்து கொண்டு முன்னால் நடந்தாள். ஜான் உமா அவன் சட்டையை இறுக்கி பிடித்த இடத்தை ஏற்படுத்தியிருந்த சுருக்கத்தை பார்த்தான். அதை அவன் கைகளால் தொட்டான். அதை பார்த்த மனோஜ், என்னடா ட்ரெஸ்ஸு கசங் கசங்கிடுச்சா, என்ன ஆச்சு உமாவுக்கு என்று கேட்டான். உடனே கௌதம், அது வந்து என்று ஆரம்பிக்க இடையில் ஜான் குறுக்கிட்டு, நான் சொல்கிறேன், அது வந்து விளக்கிலிருந்த எண்ணெய் கீழே கொட்டி கொட்டியிருக்கு. உமா அதை பார்க்காம காலை வச்சுட்டு காலை வழுக்கி விழப்போனா, நான் பிடிச்சிட்டேன், அதான் அவ சரிஞ்சிட்டா, சரி சொல்லிட்டு போயிட்டான், எதுவும் பேசலை, படபடப்பா என்றான். உடனே மனோஜ், நான் அதை கேட்கல டா ஜான், உமா என்ன சோகமாக இருக்கா என்று கேட்டான். வசுந்தரா சொன்னது போலவே உமா சோகமாக இருப்பதை சூர்யாவும் உணர்ந்தான். அப்பொழுது கௌதமி, கல்யாண நாள நாள மறுநாள் காலையில இன்னைக்கு ஒரு நாள் தான் அவ உங்க வீட்டுக்கு பொண்ணா, உங்களை எல்லாம் மிஸ் பண்ணணும் நினச்சி அவ சோகமாக இருக்கலாம் என்று கூறினாள். உடனே ராம், சரி அதை விடுங்க, உமா கிட்ட அப்புறம் பேசிக்கலாம், வாங்க உள்ளே போகலாம் என்றான். வாசு லேசான பாலாவும் காதில் கிசுகிசுத்தான். டே உமா அந்த பையனை தூக்குனதை பாத்தியா, நீ என்ன நினைக்கிற என்று கேட்டான். அதற்கு பாலா, ஆமாம், அதுக்கும் நான் என்ன பண்றது, நீ என்ன நினை நீ நினைக்கின என்றான். அவ நீ கட்டிக்க போற பொண்ணுடா பாலா என்றான் வாசு. உடனே பாலா வாசுவை முறைத்தான். இன்னொரு தடவை அப்படி சொல்லாத, பேசாம என்றான். இவ்வாறு அனைவரும் பேசிக்கொண்டே நிற்க பூஜை முடிந்து வெளியே வந்த குருக்கள் வாசுதேவனும் அவர்களை கண்டனர். வாசுதேவன் தன் அமைதியான அழகான குரலில் அனைவரையும் பார்த்து கேட்டார், வந்துட்டீங்களா? உடனே கோவில் குருக்கள் வாங்க வாங்க என்றார். ஜான் மனதில் இவர்தான் பெரிய குருக்கள் இருக்கணும் இவர்கிட்ட நல்லா பேசி இந்த ஊரோட ரகசியத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் என்று நினைத்தான். அப்பொழுது வாசுதேவன் சூர்யாவை பார்த்து, என்ன சூர்யா, நீ சின்ன வயசுல இருந் பார்த்த கோவில் அப்படியே இருக்கா, ஏதாவது ஞாபகம் இருக்கா என்று கேட்டார். அதற்கு சூர்யா, கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு சாமி என்று பதில் கூறினான். பூஜை முடிந்து வெளியே வந்ததால் குருக்கள் அனைவரும் பிரசாதத்தை திருநீற்றையும் கொடுத்தனர். அனைவரும் பயபக்தியுடன் அதை வாங்கி கொண்டனர். வாசுதேவன் சூர்யாவின் வசுந்தராவும் இருவரின் தலையில் தம் இரு கைகளால் தடவினார். சிறு வயதிலிருந்தே இவர்கள் பார்த்திருந்ததால் அவர்களின் மீது தனிப்பிரியம் இருந்தது வாசுதேவனிற்கு. சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஜான், சாமி, இந்த கோவிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த கோவில் ஏன் தெற்கு பார்த்து கட்டப்பட்டு இருக்கும் என்று கேட்டான். அதற்கு வாசுதேவன் சிரித்து கொண்டே பேசினார். <laughs> அது ஆமாப்பா, அந்த நொடி காட்டு தெற்கு பக்கமாக தான் இருக்கு. அதனால் இறைவன் பார்வை அந்த காட்டை நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கோவிலை இப்படி கற்ற கட்டிருக்காங்க. தம்பி, இந்த கோவில் தான் இந்த ஊரோட பாதுகாவலன், ஒரு கவசம் மாதிரி என்றார். அதற்கு ராம், ஏன் அப்படி சொல்றீங்க என்று கேட்டான். உடனே வாசுதேவன், இந்த கோவில் எட்நூறு வருஷம் வரலாறு இருக்கு என்று கூறினார். நான் படித்தேன், எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேர மன்னன் இந்த கோவிலை கட்டினார். அப்படி கோவிலுக்கு வெளியே குறிப்பு போட்டு இருந்தது என்றாள் கௌதமி ஆர்வமாக. வாசுதேவன் சிரித்து கொண்டே, ஆமா ஆமா என்றான். உடனே கௌதமி, எனக்கு இதையெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டியா இருக்கு, நீங்க இந்த கோவில் வரலாற சொல்றீங்களா என்று பணிவுடன் கேட்டாள். எதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு பாரு, இவங்களுக்கு எல்லாமே எப்பொழுதும் கஷ்டமான விஷயத்திலேயே தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நம்மளை மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிடலாம், மதியம் லஞ்சுக்கு என்ன ஃபுல் மீல்ஸ் சாப்பிடலாம், வாங்க போகலாம், அப்படி யாராவது இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களா? தேவையில்லாத விஷயத்தில் தான் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான் கௌதம். உடனே ஜான், இதையெல்லாம் தேவையான விஷயம்தான் கௌதம், நீ கொஞ்சம் நேரம் உன் மைண்டு வாய்ஸை ஸ்டாப் பண்ணி வைடா என்றான். அதற்கு கௌதம், ஐயோ மைண்டு வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளியே கேக்குதா, இவங்க கிட்ட உஷாரா இருக்கணும்டா ஏ அப்பா என்று மெல்லிய குரலில் புலம்பினான். உடனே ராம், டே லூசு, மைண்டு வாய்ஸு வெளியில கேட்கல, நீ மனசுக்குள்ள பேசவே இல்லையே, முணுமுணுக்கிறடா லூசு என்றான். அதையெல்லாம் கண்டு கொள்ளாத ஜான், நீங்க சொல்லுங்க சாமி, நாங்க எல்லோரும் இந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் என்றான். அப்பொழுது சன்னதிக்கு அருகே சென்றிருந்த உமா இவர்களுடன் கலந்து கொண்டு கொண்டாள்.
அனைவரும் ஒரு திண்ணையில் சென்று அமர்ந்து கொண்டனர். வாசுதேவன் அனைவருக்கும் நடுநாய நடுநாயகமாக அமர்ந்து அனைவருக்கும் பார்த்து தன் அமைதியான ஆழமான பார்வையில் வீசினார். பின் வாசுதேவன் தன் மென்மையான குரலில் பேசத் தொடங்கினான். சொல்றேன். ஏறக்குறைய எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சேர நாட்டினுடைய குறுநில மன்னன் வனவண்ணன் சேரல் இந்த கோவில் கட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு என்றார். என்ன காரணம் என்று ராம் பொறுமையாக கேட்டான். அதற்கு வாசுதேவன், மூலவர் லிங்க தாண்டவர் தனகவே பூமியில இருந்து மேலே எழுப்பிய லிங்க வடிவில் அத அதிர்ச்சி அவர் அவருக்கு சிறப்பான ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு பக்தி சிவகமணி தண்டர் சொன்னார். அவரால் தான் இந்த கோவில் உண்டாச்சு என்றார். உடனே மனோஜ், புரியல சாமி, தானாவே அப்படின்னா உருவாச்சு, அப்புறம் யாரு இந்த தொண்டர் என்று கேட்டான். வானவன் சேரல் ஓட சின்ன தாத்தா பக்தி சிவகாமணி தொண்டர். அவருடைய இளைய வயதிலேயே சிவபக்தி தான் முக்கியம்னு துறவி பூண்டவர். நாட்டை ஆட்சி செய்கிறது மேல அவருக்கு அந்த ஒரு விருப்பமும் இல்லை. அவர் துறவி துறவு மேற்கொண்டு பல உறவுகளுக்கு பிரியமான படி பல ஞான அனுபவங்களையும் எண்ணற்ற பல சக்திகளையும் பெற்றார். அவர் இறுதியாக அவருடைய சொந்த ஊருக்கு நாம் ராஜமங்கலத்துக்கு வந்தார். அப்போ அவரோட காலத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒரு பெண்ணோட ஆன்மா மோகினியாக பல பேரை கொடூரமாக கொலை பண்ணிக்கிட்டு இருந்தது. அந்த கொலைகளை ரொம்ப கொடூரமான கொலைகள். அது சாதாரண கொலைகளே இல்லை, அவளோட பலி.
மர்மம் தொடரும்.